வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு டிராக்டர் ப்ளஸ் ரொட்டாவேட்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. டிராக்டர் பார்த்தீங்கன்னா எம்எஃப் நைன் தௌசண்ட்ங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஐம்பது ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் புது டயருங்க, ஒரிஜினல் டயர் போட்டிருக்காங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டுங்க. சேர் ஓடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த டிராக்டர் கூடவே பார்த்தீங்கன்னா கருமலையான் ரொட்டாவேட்டருங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டாவேட்டருங்க. பிளேடு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. Chain type rotavator. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் ப்ளஸ் ரொட்டாவேட்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா டிராக்டர் ப்ளஸ் ரொட்டாவேட்டர் சேர்த்து மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது M F nine thousand tractor plus rotavator கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.